என் தங்கப்பிள்ளையே, உன் வீட்டில் ஒரு பெண்ணின் திருமணத்திற்காக இன்னும் பொன் பொருள் எதுவும் சேர்க்கவில்லை என்று கவலைப்பட்டுக் கொண்டிருக்கிறாய் அல்லவா? எப்படி ஏற்பாடு செய்வது? எங்கிருந்து பணம் வரும்? தேவையான அனைத்தையும் வாங்க முடியுமா என்ற எண்ணங்கள் உன் மனதில் சுமையாக இருக்கும். நீ கவலைப்பட வேண்டாம். காரணம், கடவுள் உனக்கு வழிகாட்டப் போகிறார். தேவையான உதவி சரியான நேரத்தில் உன்னிடம் வந்து சேரும். உன் முயற்சிக்கு சரியான பலன் கிடைக்கும். நீ முயன்றதை வீணாக்காமல் எதுவும் குறையாமல் திருமண ஏற்பாடுகள் சிறப்பாக நடக்கும். நல்ல மனிதர்கள் உன்னிடம் உதவ வருவார்கள். உன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள், குடும்பத்தினர் எல்லோரும் உனக்கு துணை நிற்பார்கள். நீ பொருள் சேர்க்கத் துவங்கியவுடன் எதிர்பாராத சந்தர்ப்பங்கள் உன்னுடன் வரப்போகின்றன. பொருளாதார வசதி அதிகரிக்கும். திருமணம் சீரோடு சிறப்பாக நடக்கும். நீ ஆசைப்பட்டதை விட சிறப்பாக நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. உன் குடும்பத்தின் நன்மைக்காக உன் வராகி அம்மா உனக்கு துணையாக இருப்பேன். உன் மனதில் இருந்த உற்சாகம் மீண்டும் வந்துவிடும். நீ நினைத்ததை விட சிறப்பாக அந்த பெண்ணின் திருமணம் நடக்கப் போகிறது.